நீ சும்மானாச்சும் வன்னியன் வன்னியன் பேரை வச்சுக்கிட்டு இருக்கிற பேரெல்லாம் ஏமாற்றிக்கிட்டு இருக்க நீ. நீ வன்னியனுக்கு என்ன செஞ்சுருக்க? ஒன்றும் செய்யலை. அப்புறம் ஏன்டா பேசுகிற? உனக்கெல்லாம் ஏன்டா வெக்கமான சூடு சொரணை ஏதா இருக்காடா? உனக்கு எவன்டா மதிக்கிறான்? எவனா உன்னை மதிக்கிறானா? நீங்கள் என்ன செய்றீங்க? இருக்கிற சாராயால பூரா வச்சுருக்கீங்க திமுக காரனும் காங்கிரஸ்காரனும். தமிழ்நாட்டில் இருக்கிறவனெல்லாம் குடிக்க வச்சுவிட்டு நீங்கள் கும்மாளம் போடுறீங்க. அதனால் வடநாட்டுக்காரன் வந்து இங்கே வேலை பார்த்து காசு சம்பாதிக்கிறான். இதுதான் உண்மை. அதை சொல்லுங்கடா. நீங்கள் வந்து 10 லட்சம் பேருக்கு நான் வேலை கொடுத்தேன், 1 கோடி பேருக்கு வேலை கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல தகுதி தரம் இல்லை உங்களுக்கு, திறமையும் இல்லை. திருடுறது, ஏமாத்துறது, பொய் சொல்கிறது, கஞ்சா விற்கிறது, கொலை கொள்ளை, இதுதான்டா உங்கள் ஆட்சியில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை பேசுங்கடா. அதை விட்டுட்டு மானங்கட்டத்தனமாக ராமதாஸ் வீட்டில் பிரச்சனை, அன்புமணிக்கு பிரச்சனை, அவர் வந்து இவரை விமர்சிக்கிறார், இவர் வந்து அவரை விமர்சி. நீ முதல்ல நல்லவனாக இருக்கணும், அடுத்த குடும்பத்தை பற்றி பேசணும். உன் குடும்பத்து மானமே காற்றுல பறக்குது. குறிஞ்சிப்பாடி, வடலூர், கடலூர் மாவட்டத்தில் கேட்டால் காரி துப்புறானெல்லாம் ஒன்று. திமுக பொதுக்கூட்டத்தில் இந்த குறிஞ்சிப்பாடி MRK Panneerselvam என்ன சொல்கிறாருன்னா, வடநாட்டுக்காரெல்லாம் ஹிந்தி படிச்சுட்டு வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து பெஞ்சு துடைக்கிறானா, தொழிற்சாலையில் வேலை பார்க்குறானா. அது உண்மை. அவன் எது படிச்சிருந்தாலும் சரி படிக்காட்டியும் சரி, அவன் ஹிந்தி படித்தானா எது படித்தான்னா இருக்குதான். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்காரங்கெல்லாம் தமிழும் இங்கிலீஷும் படிச்சுக்கிட்டும் பல கோடி ரூபா சொத்து சம்பாதிக்க வெளிநாட்டில் போய் சம்பாரித்து சேர்த்து வைக்கிறாங்களாம். உண்மை, சரி இருக்கட்டும், அப்படி இருக்கட்டும் நீ சொல்கிறது. அப்போ நீங்கள் என்ன தாண்டா செஞ்சுருக்கீங்க? ஏன்டா திருட்டு போயிடலாம். இருக்கிறவனுக்கெல்லாம் குடிக்க வச்சுவிட்டு கோஷம் போட்டுக்கிட்டு கோடிக்கணக்கில் கொள்ளடிச்சு வச்சுக்கிட்டு நீ பேசுகிற, மற்றபடி அடுத்த குடும்பத்தை பற்றிலாம் பேசுகிற. அப்போ மந்திரம் பேசுறீல, ஓ மருமவளை உன் வீட்டில் வாழ வச்சியா நீ சொல்லு. நீ யோக்கியனா இருக்கணும், அடுத்தவனை பற்றி பேசணும். நீ ஏன் வரதட்சணை கொடுமையில் மருமவளை விரட்டி விட்டுட்ட? நீ வந்து அடுத்தவங்களை விமர்சிக்கிறிய, வெக்கமா இல்லை உனக்கெல்லாம்? நான் கேட்குறேன், ஏண்டா காசு பணம் வேணும்னா நீங்கள் எப்படி வேணாலும் பேசுவீங்களா? ஏண்டா உங்களுக்கு பதவியும் பணமும் வேணும்னா அடுத்தவங்களை எந்த அளவுக்கு இழிவுபடுத்தணுமோ அந்த அளவுக்கு இழிவுபடுத்தி பேசுகிறீங்க. நீ யோக்கியனா இருக்கணும், நீ நல்லவனாக இருக்கணும், 4 பேருக்கு நல்லது செஞ்சுருக்கணும், நீ பேசணும் அடுத்தவனை பற்றி. நீ அது கிடையாது. நீ சும்மானாச்சும் வன்னியன் வன்னியன் பேரை வச்சுக்கிட்டு இருக்கிற பேரெல்லாம் ஏமாற்றிக்கிட்டு இருக்க நீ. நீ வன்னியனுக்கு என்ன செஞ்சுருக்க? ஒன்றும் செய்யலை. அப்புறம் ஏன்டா பேசுகிற? உனக்கெல்லாம் ஏன்டா வெக்கமான சூடு சொரணை ஏதா இருக்காடா? உனக்கு எவன்டா மதிக்கிறான்? எவனா உன்னை மதிக்கிறானா? நீங்கள் என்ன செய்றீங்க? இருக்கிற சாராயால பூரா வச்சுருக்கீங்க திமுக காரனும் காங்கிரஸ்காரனும். தமிழ்நாட்டில் இருக்கிறவனெல்லாம் குடிக்க வச்சுவிட்டு நீங்கள் கும்மாளம் போடுறீங்க. அதனால் வடநாட்டுக்காரன் வந்து இங்கே வேலை பார்த்து காசு சம்பாதிக்கிறான். இதுதான் உண்மை. அதை சொல்லுங்கடா. நீங்கள் வந்து 10 லட்சம் பேருக்கு நான் வேலை கொடுத்தேன், 1 கோடி பேருக்கு வேலை கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல தகுதி தரம் இல்லை உங்களுக்கு, திறமையும் இல்லை. திருடுறது, ஏமாத்துறது, பொய் சொல்கிறது, கஞ்சா விற்கிறது, கொலை கொள்ளை, இதுதான்டா உங்கள் ஆட்சியில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை பேசுங்கடா. அதை விட்டுட்டு மானங்கட்டத்தனமாக ராமதாஸ் வீட்டில் பிரச்சனை, அன்புமணிக்கு பிரச்சனை, அவர் வந்து இவரை விமர்சிக்கிறார், இவர் வந்து அவரை விமர்சி. நீ முதல்ல நல்லவனா இருக்கணும், அடுத்த குடும்பத்தை பற்றி பேசணும். உன் குடும்பத்து மானமே காற்றுல பறக்குது. குறிஞ்சிப்பாடி, வடலூர், கடலூர் மாவட்டத்தில் கேட்டால் காரி துப்புறானெல்லாம் ஒன்று. நீ வந்து அடுத்தவனுக்கு அது இருக்குது இது இருக்குங்கிற, முதல்ல உன் முதுகில் உள்ள அழுக்க ஒழுங்காக தேய்ச்சி கழுவு. என்ன அடுத்தவன் முதுகில் அழுக்கு இருக்குது, அவன் முதுகில் தேமை இருக்குது, சொறி இருக்குது, சிரங்கு இருக்குன்னு அப்படின்னு சொல்லலாம். மானங்கட்ட போயிடல. காசு பணம் வேணும்னா எதனா ஒன்று பேசணும். ஒன்றும் வேணாம், கவலைப்படாதீங்க. இன்னும் 2 மாதம்தான். 2 மாசத்துல மக்கள் வந்து நீ தான் சொல்லியிருக்கா ஓட்டு போட்டு எல்லாம் விரட்டுவாங்கன்னு. யாரை யார் விரட்டுறான்னு 2 மாதம் பொறுத்து இருந்து பார்ப்போம். அப்போ தெரியும் மக்கள் வந்து யாரை விரட்டுது, யாரை மிரட்டுது, என்ன பண்ணுதுங்கிறது. இந்த 2 மாசத்துல உங்கள் ஆட்டம்லாம் அடங்கி போடும். அதுக்கப்புறம் நீங்கள் இருக்கிற இடம் தெரியாமல் போடுவீங்க.